பொறியியல் கல்லூரியில் எவ்வளவு மாணவர்கள் சார் சேர்ந்திருக்காங்க?
எதுங்க?
பொறியியல்ல மொத்தமா எவ்வளவு மாணவர்கள் சார்?
பொறியியல் கல்லூரிகளை பொறுத்தவரையில் இந்த ஆண்டு சேர்ந்திருக்கிற மாணவர்கள் 1,31,706 பேர் சேர்ந்திருக்கிறாங்க. அது இன்னும் அதிகமாகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. இன்னும் ஏன்னா மற்ற இதில் இடம் கிடைக்காதவர்கள்லாம் அங்கே வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பொறியியல் படிப்பை பொறுத்தவரையில் அந்த பொறியியல் படிப்பில் மொத்தமாக இந்த ஆண்டு கிட்டத்தட்ட 15,000 மாணவர்கள் கூடுதலாக சேர்ந்திருக்கிறார்கள். இந்த 23ஆம் தேதி வரை எல்லா கல்லூரிகளிலேயும் இடம் இருக்கிற கல்லூரிகளிலே எல்லாம் மாணவர்கள் வராண்டா அட்மிஷன் என்று சொல்லப்படுகிற அவர்கள் விண்ணப்பித்திருந்தாலும் விண்ணப்பிக்காமல் இருந்திருந்தாலும் அவர்கள் அந்த கல்லூரிகளுக்கு சென்று சேர்வதற்கான வாய்ப்புகள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. கல்லூரி முதல்வர்களும் மற்றவர்களும் அப்படி வருகிற மாணவர்களை சேர்த்துக்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த கல்லூரியினுடைய இந்த முறைகளெல்லாம் இந்த அட்மிஷன்ஸ், இந்த சேர்க்கை என்பது இந்த மாதம் 23ஆம் தேதி வரை நடைபெறவிருக்கிறது. எல்லோரும் படிக்க வேண்டும். யாரும் படிச்சுட்டு, அதுவும் குறிப்பாக உங்களுக்கு தெரியாததில்ல, நேற்று நான் மாணவர்களிடம் சொல்லும்பொழுது கூட அதான் சொன்னேன், 10th fail ஆகிட்டு அவன் போய் ஐஐடியில் சேர்ந்தாலும், அதே மாதிரி +2 ஃபெயில் ஆகிட்டு தேர்ச்சி பெறாமல் பாலிடெக்னிக்கில் போய் சேர்ந்தாலும், அதே மாதிரி இந்த +2 பாஸ் பண்ணிவிட்டு எந்த கோர்ஸ் அவங்களாம் நேற்று +2 பாஸ் பண்ணவங்களாம் கேட்டால் MBBS கிடைக்கல அதனால் வீட்டில் இருக்கின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அவர்களுக்கும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம், MBBS கிடைக்கலனா பரவாயில்லம்மா, எந்த கோர்ஸ் கிடைக்குதோ உனக்கு இஷ்டமோ அதில் போய் சேருங்க என்று சொல்லியிருக்கிறோம். அவர்களும் சேருவதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி சேருவதனால தமிழக முதலமைச்சர் சமளித்திருக்கிற அந்த பெரும்பாலும் இதெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் படித்த மாணவர்களும் இருக்காங்க நிறைய. அவர்களுக்கெல்லாம் பாலிடெக்னிக்கில் சேர்ந்தாலும் அதே போல் நம்ம ஐஐடியில் சேர்ந்தாலும் அரசு கல்லூரிகளில் சேர்ந்தாலும் இன்ஜினியரிங் சேர்ந்தாலும் மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படுகிற திட்டத்தையும் அவர்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறோம். அதே போல் மாணவர்களுக்கும் நம்முடைய இந்த புதுமைப்பெண் திட்டம் மட்டுமில்லாமல் தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாகவும் 1000 ரூபாய். இது முதலமைச்சர் அறிவித்திருக்கிற இந்த அறிவிப்பு என்பது கிராமப்புற மாணவர்கள் அனைவரையும் மிகவும் அதை கவர்ந்துள்ளது. ஆகவே இன்னும் இந்த 23ஆம் தேதி வரையிலே நிச்சயமாக இன்னும் அதிக மாணவர்கள் சேர்வார்கள் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். ஆக எல்லா கல்லூரி முதல்வர்களுக்கும் கல்லூரி இயக்குநர்களுக்கும் நாங்கள் இந்த ஆய்வுக் கூட்டத்தின் மூலமாக பல்வேறு கருத்துக்களை எடுத்துச் சொல்லியிருக்கிறோம். அவர்களுடைய எண்ணிக்கையையும் அதேபோல மாணவர்களுடைய கல்வி தரத்தையும் உயர்த்துவதற்காக என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதையும் இங்கே ஆய்வு செய்து அதை அறிவுறுத்தி இருக்கிறோம்.
சார், அண்ணா பல்கலைக்கழகத்துல இந்த போலியாக பேராசிரியர் பதிவு செய்த விவகாரத்தில் என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் சார்?
அதற்கான குழு நியமிக்கப்பட்டு அறிக்கைகள் இன்று அதற்கான வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. அண்ணா பல்கலைக்கழகத்திடமே அறிக்கைகளை கேட்டிருக்கிறோம். விரைவில் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கும்.
சார், பொறியியல் கல்லூரியில் எவ்வளவு மாணவர்கள் சார் சேர்ந்திருக்காங்க?
சார், இந்த பச்சை
எதுங்க?
பொறியியல்ல மொத்தமா எவ்வளவு மாணவர்கள்?
பொறியியல் கல்லூரிகளை பொறுத்தவரையில் இந்த ஆண்டு சேர்ந்திருக்கிற மாணவர்கள் 1,31,706 பேர் சேர்ந்திருக்கிறாங்க.
1,31,000.
அது இன்னும் அதிகமாகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. இன்னும் என்ன மற்ற இதில் இடம் கிடைக்காதவர்கள்லாம் அங்கே வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
கோட்டா தான் சார் அது. ப்ரைவேட்டில் அவனுக்கு மேனேஜ்மெண்ட்லேயும் தனியாக சார்.
இது வந்து கவர்மெண்ட் கோட்டாவில் மட்டும் சேர்ந்திருக்கிற மாணவர்கள். தனியார் கோட்டா இருக்குது, அதில் இது 75% நம்ம கவர்மெண்ட் கோட்டா, அதில் சேர்ந்த மாணவருடைய எண்ணிக்கை தான் இது. 25% பிரைவேட் கோட்டா இருக்குது. அது பல கல்லூரிகளில் முழுசாகவும் சேர்ந்துருக்கிறாங்க, சில தனியார் கல்லூரிகளில் சேராமலும் இருக்கிறாங்க. அதையெல்லாம் விரைவில் சேர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார்.